நாமல் ராஜபக்சவின் கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட்டது. மயிரிழையில் உயிர் பிழைத்த சிறுவர்கள். கோட்டாபய ராஜபக்ச செய்த தவறையே அனுரவும் சஜித்தும் செய்கின்றனர். ஜனாதிபதி ரணில் குற்றச்சாட்டு. மனைவியை தாக்கி கொலை செய்த கணவருக்கு மரண தண்டனை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் கொள்கை பிரகடனம் இன்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் திலித் ஜெயவீர் ஆகியோர் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ச இன்று தனது கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனம் கடந்த வெள்ளிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இது குறித்து நாமல் ராஜபக்ச தெரிவிக்கையில், 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நாம் எதிர்வரும் 5 முதல் 10 வருடங்களுக்கு முன்னெடுக்க வேண்டிய வேலை திட்டங்களை வெளியிட்டுள்ளோம். நாம் இயலுமானதையே செய்வோம். போலி வாக்குறுதிகளை வழங்க மாட்டோம். நாட்டின் இறைமையை பாதுகாத்து தேசிய பொருளாதாரத்தினை கட்டியெழுப்ப வேண்டியது எமது கடமையாகும். நாம் அரசியல் வரப்பிரசாதங்களுக்காக செயற்படுபவர்கள் அல்ல. 30 வருட கால யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வந்த அரசாங்கம், கோவிட் பரவலை வெற்றிகரமாக முறியடித்த அரசாங்கம். நாம் இந்த நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவோம். இந்த நாட்டின் தேசிய உற்பத்தியை 2 மடங்காக அதிகரிப்போம். டிஜிட்டல் முறைமையினூடாக நாட்டின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். நாட்டில் வரிசையுகம் ஏற்படுவதை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வரலாம். எமது அரசாங்கத்தில் முதல் 6 மாதங்களுக்குள் அரச சேவையினை டிஜிட்டல் மயப்படுத்துவோம். இதனூடாக மக்கள் இலகுவாக அரச சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். வரியினை குறைப்போம். அதேபோல் மக்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலேயே வரியினை நடைமுறைப்படுத்துவோம். டிஜிட்டல் மயப்படுத்தலின் ஊடாக ஊழலை 3 வருடங்களுக்குள் முற்றாக ஒழிக்க முடியும். டிஜிட்டல் பொறிமுறை ஊடாக பொருளாதாரத்தினை அபிவிருத்தி செய்வோம். 20 லட்சம் பேருக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்குவோம். விவசாயிகளுக்கு கடன் வழங்கும் திட்டத்தினை அறிமுகப்படுத்துவோம். சுற்றுலாத்துறையினை அபிவிருத்தி செய்வோம். இவ்வாறு நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கல்கிச கடலில் நீராடிக் கொண்டிருக்கையில் அடித்துச் செல்லப்பட்ட 3 சிறுவர்களை குறித்த இடத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த கல்கிசை போலீஸ் உயிர்காப்பு பிரிவின் உத்தியோகத்தர்கள் காப்பாற்றியுள்ளனர். 3 சிறுவர்களும் கடலில் நேற்று பிற்பகல் நீராடிக் கொண்டிருந்த வேளையில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிர்காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த உத்தியோகத்தர்கள் உடனடியாக விரைந்து 3 சிறுவர்களை மீட்டு அடிப்படை முதலுதவி அளித்த பின்னர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். கொழும்பு 9 வசிக்கும் 16 வயதுடைய 3 சிறுவர்களே இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச செய்த தவறையே மீண்டும் அனுரகுமார மற்றும் சஜித் ஆகியோர் செய்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். தொம்பே பிரதேசத்தில் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். 2 வருடங்களுக்கு முன்பு வரிசையில் நின்றதாலே இன்று பலர் இங்கு நிற்கிறீர்கள். அன்று இறப்பதற்கும் வரிசையில் நிற்க வேண்டியிருந்தது. பிரதமர் விலகினால் எதிர்க்கட்சித் தலைவருக்கு இடமளிக்க வேண்டும் என்று சுமந்திரன் எம்பி கூறினார். ஆனால் பிரதமர் பதவி ஏற்றுக்கொள்ள பயமாக இருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சொன்னார். சரத் பொன்சேகாவும் மறுத்தார். அனுரகுமார கேட்கவே இல்லை.
ஆனால் நாட்டின் நிலை மோசமாக உள்ளதை அறிந்தே நான் ஏற்றுக்கொண்டேன். இப்போது என்னோடு இருப்பவர்கள் எனக்கு ஆதரவளித்ததால் நான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். நாட்டை பொறுப்பேற்க விரும்பாத சஜித்தும் அனுரவும் நான் பதவியேற்பதையும் விரும்பவில்லை. சஜித்துக்கு வழங்கும் வாக்குகள் அனுரவுக்கு வழங்கும் வாக்குகளுக்கு சமமானவை என்பதை ஐக்கிய தேசிய கட்சியினர் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் செப்டம்பர் 21 சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, முதலீட்டு வலயமும் கிடைக்காதென்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனது மனைவியை இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட கணவருக்கு மரண தண்டனை விதித்து ஊவா மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். 35 வயதுடைய மனைவியே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பதுளை கெந்தகொல்ல பிரதேசத்தில் கடந்த 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் திகதி தனது மனைவியை இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்த கணவருக்கு எதிராக பதுளை போலீசாரால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான கணவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து ஊவா மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி பிரசன்ன அல்விசினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் ஏற்பட்ட பொதுமக்கள் கிளர்ச்சி காரணமாக உருவாக்கப்பட்டுள்ள இடைக்கால அரசாங்கத்தை நடத்திச் செல்வதற்கான நிதி நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன் காரணமாக சர்வதேச நிதி வழங்கும் நிறுவனங்களிடமிருந்து $8 பில்லியன் பங்களாதேஷ் இடைக்கால அரசாங்கம் கோரியுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் எனப்படும் IMF, உலக வங்கி மற்றும் ஆசிய வங்கி உள்ளிட்ட ஏனைய கடன் வழங்கும் நிறுவனங்களிடம் நிதியை பெற்றுக்கொள்ள பங்களாதேஷ் எதிர்பார்த்துள்ளது. கடந்த பல மாதங்களாக அந்த நாட்டில் ஏற்பட்ட பொதுமக்கள் கிளர்ச்சியோடு தற்போது கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.